அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம மட்டன் பிரட்டல் செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு மசாலா வறுத்து அரைச்சு ரெடி பண்ணி ஸ்பெஷலாக செய்ய போகிறோம். ஒரு பேன் அடுப்பில் வச்சு பேன் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இன்னொரு வாணலி அடுப்பில் வச்சு சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், 2 தக்காளி, 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, இதெல்லாம் சேர்த்து அதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. இது வதங்கி வந்ததும் ஒரு 6-7 தேங்காய் சில் சேர்த்து வதக்குறேன். பிறகு ஒரு 3 கல்பாசி பூ சேர்த்து அதையும் நல்லா வதக்குங்க. இந்த எல்லா பொருள்களையும் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும் போது நல்லா ஆற வச்ச பிறகு அரைங்க. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இது பொரிஞ்சு வந்ததும் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை இதோட சேர்த்து, பிறகு 2 தக்காளி நறுக்கி வச்சிருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்குறேன். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு நான் ஒரு 3/4 கிலோ மட்டனை கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதோட சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுங்க. இந்த மட்டன் தக்காளி வெங்காயத்தோட சேர்ந்து நல்லா பிரண்டு வரட்டும். பிறகு நம்ம அரைச்சி பொடி செஞ்சு வச்சிருக்கிற அந்த மசாலாவை இதோட சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலா மட்டன் நல்லா சுருண்டு வந்த பிறகு அடுப்பை சிம்ல வச்சு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் வெங்காய பேஸ்ட்டை இதோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை இதோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பிறகு குக்கரை மூடி போட்டு 3 விசில் நல்லா வேக விடுங்க. விசில் நின்னதும் 10 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி நான் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 15 மினிட்ஸ் தண்ணி வத்துற வரைக்கும் ஸ்லோ குக் பண்ணுறேன். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சி வந்த பிறகு கொத்தமல்லி இலைகளை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு மட்டன் பிரட்டல் நல்லா டேஸ்ட்டாக, வாசமாக, ஸ்பைஸியாக ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.